அதெல்லாம் அவருக்கு தெரியாது. ஆனா அவரோட சிட்டி யூனியன் பேங்க் முதல் பாஸ்புக் மட்டும் பத்திரமா வச்சிருப்பார், ஞாபகமா.
இருக்காதா பின்ன? ஐம்பது வருஷமா தானே நீ எனக்கு ஒய்ஃபு.
ம்.
ஆனா அதுக்கு முன்னாடியே எனக்கு என் பிசினஸ்க்கு சிட்டி யூனியன் பேங்க் தானே வாழ்க்கை துணை.
வாடிக்கையாளர்களின் அன்பான ஆதரவுடன் நூற்றி இருபது வருடங்களை கடந்த மகத்தான சாதனை. சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் மெர்சி சந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். திருவாரூர் மத்திய பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா. நாற்பத்தி நான்கு மாணவர்களுக்கு தங்கப்பதக்கம் வழங்கி கௌரவித்தார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. செமிகான் துறையில் இந்தியா அடுத்த பத்து ஆண்டுகளில் முதன்மை நாடாக உருவாகும். பிரதமர் narendramodi நம்பிக்கை. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம். ஜிஎஸ்டி விகிதங்களை குறைப்பது குறித்து முக்கிய ஆலோசனை. தமிழக பாஜக தலைவர்களுடன் உள்துறை அமைச்சர் அமித்ஷா சந்திப்பு. சட்டப்பேரவை தேர்தல் வியூகம் உள்ளிட்ட முக்கிய அம்சங்கள் குறித்து ஆலோசனை. ஐரோப்பிய ஒன்றியத்துடனான உறவை வலுப்படுத்த நடவடிக்கை. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நம்பிக்கை. தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சிக்கு ஐரோப்பிய பயணம் துணை நிற்கும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதி. மழைநீர் வடிகால் கால்வாயில் விழுந்து சென்னை பெண் உயிரிழந்த விவகாரம். திமுக அரசு மீது எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு.
மத்திய அரசின் மக்கள் நலத்திட்டங்களை முடக்க திமுக அரசு முயற்சி. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சனம். புதிய உச்சத்தை தொட்டது தங்கத்தின் விலை. இன்று ஒரே நாளில் கிராமுக்கு எண்பது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் எழுபத்தெட்டாயிரத்து நானூற்று நாற்பதாக விற்பனை. அமெரிக்க ஓபன் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் பிரிவில் காலிறுதிக்கு முன்னேறியது இந்தியாவின் யூகி பாம்ப்ரி, நியூசிலாந்தின் மைக்கேல் வீனஸ் இணை. இனி விரிவான செய்திகள். திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தின் பத்தாவது பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்ற குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நாற்பத்தி நான்கு மாணவ மாணவிகளுக்கு தங்கப் பதக்கத்துடன் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார். இரண்டு நாள் பயணமாக தமிழகம் வந்துள்ள குடியரசுத் தலைவர் சிறப்பு விமானம் மூலம் திருச்சி வந்தடைந்தார். விமான நிலையத்தில் குடியரசுத் தலைவரை ஆளுநர் ஆர் என் ரவி, அமைச்சர்கள் கே என் நேரு, கீதா ஜீவன், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் வரவேற்றனர். பின்னர் ஹெலிகாப்டர் மூலம் திருவாரூர் புறப்பட்டுச் சென்ற குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு மத்திய பல்கலைக்கழகத்தின் பத்தாவது பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்றார். நாற்பத்தி நான்கு மாணவ மாணவிகளுக்கு தங்கப் பதக்கத்துடன் சான்றிதழ்களை வழங்கி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கௌரவித்தார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அவர், செயற்கை நுண்ணறிவு மற்றும் தொழில்துறையில் மாபெரும் புரட்சி ஏற்பட்டு பணிச்சூழல் தற்போது மாறியுள்ளதாக குறிப்பிட்ட குடியரசுத் தலைவர், புதிய மாற்றங்களை கற்றுக்கொண்டு தங்களது திறமைகளை வளர்த்துக் கொள்ளுமாறு மாணவர்களை கேட்டுக்கொண்டார்.
For students and their families, it is an unforgettable day. What they have achieved today is the culmination of years of hard work, and it will form the foundation of their careers ahead. The teachers and administrators, both past and present, of the Central University of Tamil Nadu deserve special appreciation for maintaining high standards of academics and creating a stimulating environment that fosters intellectual curiosity and critical thinking. Similarly, they must be applauded for extending the benefits of learning to a wider segment of society through extension education.
பட்டமளிப்பு விழாவில் ஆளுநர் ஆர் என் ரவி, புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், மாநில அமைச்சர்கள் கோவி செழியன், கீதா ஜீவன், பல்கலைக்கழக வேந்தர் ஜி பத்மநாபன், துணைவேந்தர் கிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். செமிகான் துறையில் இந்தியா அடுத்த பத்து ஆண்டுகளில் முதன்மை நாடாக உருவாகும் என்று பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற செமிகான் மாநாட்டின் இரண்டாவது நாளான இன்று கலந்து கொண்ட பிரதமர் செமிகண்டக்டர் துறை நிபுணர்களுடன் கலந்துரையாடினார். பின்னர் கண்காட்சியை பார்வையிட்ட பிரதமர் செமிகண்டக்டர் தொடர்பான பல்வேறு தயாரிப்புகள் மற்றும் திட்டங்கள் குறித்து கேட்டறிந்தார். மத்திய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் உள்ளிட்டோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் புதுதில்லியில் நடைபெற்று வரும் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் வரி சீர்திருத்தம் தொடர்பாக முக்கிய ஆலோசனை நடத்தப்பட்டு வருகிறது. ஐம்பத்தாறாவது ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் காலையில் தொடங்கியது. தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு மற்றும் பல்வேறு மாநிலங்களின் நிதியமைச்சர்களும் பங்கேற்றுள்ளனர். மின்சார வாகனங்களுக்கு ஐந்து சதவீத ஜிஎஸ்டி வரி விதிக்க வேண்டும் என்ற ஆலோசனை கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. கூட்டத்தின் முடிவில் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக பாஜக தலைவர்களுடன் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தில்லியில் இன்று முக்கிய ஆலோசனை நடத்தினார். தமிழக சட்டப்பேரவைக்கு விரைவில் தேர்தல் வரவிருப்பதால் கூட்டணி, தேர்தல் வியூகம் மற்றும் வெற்றி வாய்ப்பு உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. சட்டப்பேரவை தேர்தலை ஒன்றிணைந்து எதிர்கொள்ளுமாறு மாநில பாஜக நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்திய அமித்ஷா தேர்தல் வெற்றிக்கு கடுமையாக உழைக்குமாறு கேட்டுக் கொண்டார். அமித்ஷா இல்லத்தில் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், பாஜக மூத்த தலைவர்கள் ஹெச் ராஜா, தமிழிசை சவுந்தரராஜன், சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஐரோப்பிய ஒன்றியத்துடனான உறவை வலுப்படுத்த மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள ஜெர்மன் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜோகன் டேவிட் புதுதில்லியில் மத்திய அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்தார். இந்தியா ஜெர்மனி இடையேயான நல்லுறவு உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து இரு தலைவர்களும் முக்கிய ஆலோசனை நடத்தினர். பின்னர் கூட்டாக செய்தியாளர்களிடம் பேசிய ஜெய்சங்கர் இந்தியாவிற்கும் ஜெர்மனிக்கும் இடையேயான விண்வெளி ஒத்துழைப்பு குறித்து விவாதித்ததாக தெரிவித்தார்.
For us, this is an enormously important relationship. This relationship is growing in substance. And I can see at this time of uncertainties that actually it has a greater value. It's a very steady relationship. It is a relationship where largely what we promise to each other and policies that we have remain constant and remain predictable. So, you know, predictability today has a huge premium.
uh, in global politics. Uh, so, so I, I do think that, uh, you know, this relationship is uh, actually only growing in its weight and its value, and, and part of the reason why we have met so regularly, uh, even in the last few months, and spoken to each other is because of that.
தொடர்ந்து பேசிய ஜெர்மன் அமைச்சர் இந்தியா பல்வேறு துறைகளில் சக்தி மிகுந்த நாடாக திகழ்கிறது என்று பாராட்டு தெரிவித்தார். மூன்று நாள் பயணமாக இந்தியா வந்துள்ள சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வோங் புதுதில்லியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டுள்ளார். இன்று காலை தில்லி ராஜ்காட்டில் உள்ள தேசப்பிதா மகாத்மா காந்தியின் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து சிங்கப்பூர் பிரதமர் அஞ்சலி செலுத்தினார். பின்னர் புதுதில்லியில் மத்திய அமைச்சரும் பாஜக தேசிய தலைவருமான ஜே பி நட்டாவை சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வோங் சந்தித்தார். இந்த சந்திப்பு மரியாதை நிமித்தமானது என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. வட இந்தியாவில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழையால் யமுனை நதியின் அபாய அளவை தாண்டி நீர்மட்டம் இருநூற்றி எட்டு புள்ளி மூன்று ஆறு மீட்டராக உயர்ந்துள்ளது. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பழைய ரயில்வே பாலம் மூடப்பட்டுள்ளது. யமுனை ஆற்றின் கரையோரம் மற்றும் தாழ்வான பகுதிகளில் அவசர நடவடிக்கைகளை அதிகாரிகள் அமல்படுத்தியுள்ளனர். இதனால் இங்கு வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் தில்லி மற்றும் அதன் அண்டை மாநிலங்கள் இடைவிடாத மழையால் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக தலைநகர் தில்லியின் பல முக்கிய இடங்களில் மழைநீர் தேங்கியுள்ளதால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தொடர் மழையின் காரணமாக பகல் நேரத்தில் வெப்பநிலை சராசரியாக ஐந்து டிகிரி செல்சியஸ் குறைந்து காணப்படுகிறது. இதனிடையே ஜம்மு காஷ்மீர், லடாக், ஹிமாச்சல பிரதேசம், வடக்கு பஞ்சாப், வடக்கு ஹரியானா, கிழக்கு ராஜஸ்தான், தென்மேற்கு உத்தரப்பிரதேசம், வடமேற்கு மற்றும் கிழக்கு மத்திய பிரதேசம் மற்றும் ஒடிஷா ஆகிய மாநிலங்களில் உள்ள பல மாவட்டங்களுக்கு இந்திய வானிலை ஆய்வு மையம் அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
அப்பா, பணம் அனுப்பிட்டேன்ப்பா.
ஆ வந்துருச்சுமா. ஆ நியூ ஜெர்சிலேருந்து உங்க அத்தை.
ஓ,
எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் அதே அன்பு, அதே பாசம்,
அதே சிட்டி யூனியன் பேங்க். அவ மாறவே இல்லை. காரணம்
டெக்னாலஜில ஃபாஸ்ட், கஸ்டமர் கேர்ல பெஸ்ட்.
ம்.
அதான் சிட்டி யூனியன் பேங்க்.
வாடிக்கையாளர்களின் அன்பான ஆதரவுடன் நூற்றி இருபது வருடங்களை கடந்த மகத்தான சாதனை. சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
செய்திகள் தொடர்கின்றன. தமிழ்நாட்டின் தொழில் வளர்ச்சிக்கு ஐரோப்பிய பயணம் துணை நிற்கும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார். ஜெர்மனியில் முதலீடுகள் ஈர்த்தது குறித்தும் அடுத்து புதிய முதலீடுகளை ஈர்க்க இங்கிலாந்து வந்தடைந்தது குறித்தும் முதலமைச்சர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தமிழ் உறவுகள் அளித்த வரவேற்புக்கு நன்றி தெரிவித்தார். ஜெர்மனியில் ஈர்த்த முதலீடுகள் கொடுத்திருக்கும் ஊக்கத்துடன் இங்கிலாந்து வந்திருப்பதாக தமது பயண அனுபவத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பகிர்ந்துள்ளார். முன்னதாக லண்டன் சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு இங்கிலாந்து வாழ் தமிழர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனிடையே வெளிநாட்டு பயணங்கள் குறித்த விமர்சனங்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிலளித்துள்ளார். அரசியல் காரணங்களுக்காக முன்வைக்கப்படும் விமர்சனங்களை புறந்தள்ளுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மழைநீர் வடிகால் கால்வாயில் விழுந்து சென்னை பெண் உயிரிழந்த விவகாரத்திற்கு திமுக அரசு முழு பொறுப்பேற்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். சென்னை சூளைமேடு பகுதியில் மூடப்படாமல் இருந்த மழைநீர் வடிகால் பள்ளத்தில் விழுந்து தீபா என்ற பெண் உயிரிழந்த சம்பவம் குறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள அவர், உயிரிழந்த பெண்ணின் குடும்பத்திற்கு உரிய நிவாரணத் தொகையை விரைந்து வழங்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். மழைநீர் வடிகால் பணிகளை இனியாவது பாதுகாப்பு நெறிமுறைகளோடு மேற்கொள்ள வேண்டும் என்று அறிக்கையில் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். மத்திய அரசின் மக்கள் நலத் திட்டங்களை திமுக அரசு முடக்க பார்ப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பழனியில் சாலையோர வியாபாரிகள் மற்றும் சிறு குறு தொழிலாளர்கள் உதவும் வகையில் மத்திய அரசின் ஸ்வநிதி மற்றும் முத்ரா கடன் உதவிகள் கிடைக்க வழிவகை செய்த மாவட்ட பாஜக மகளிரணி செயலாளர் பரமேஸ்வரியை பழனி திமுக நகர்மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி தகாத வார்த்தைகளால் மிரட்டியுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார்.
இது அதிகார மமதையின் வெளிப்பாடு என்றும் ஆணவ போக்கு என்றும் அவர் கண்டனம் தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் திட்டங்கள் மக்களை சென்றடைந்துவிட்டால் தங்களின் மடைமாற்று நாடகங்கள் தவிடுபொடியாகிவிடும் என திமுக அரசு அஞ்சுகிறதா என கேள்வி எழுப்பியுள்ள நயினார் நாகேந்திரன், திமுகவின் அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்கு தமிழகத்தின் வளர்ச்சி பலியாக வேண்டுமா என்று வினவியுள்ளார். திமுகவின் அத்தனை தடைகளையும் தகர்த்து பிரதமரின் திட்டங்கள் அனைத்தையும் தமிழக மக்களுக்கு கிடைப்பதை பாஜக உறுதி செய்யும் என்றும், அடக்குமுறைகளாலும் அதிகார துஷ்பிரயோகத்தாலும் பாஜகவின் மக்கள் பணியை திமுகவால் ஒடுக்கிவிட முடியாது என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். அரசு ஊழியர் ஒருவரை திமுக கவுன்சிலர் அவமானப்படுத்தியது தொடர்பான வீடியோ ஆதாரத்தை பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ளார். திண்டிவனத்தில் பட்டியலின அரசு ஊழியர் ஒருவர் திமுக கவுன்சிலர் ரம்யாவின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குமாறு அக்கட்சியின் நிர்வாகிகளால் நிர்பந்தம் செய்யப்பட்டுள்ளதாக தமது சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். அரசு ஊழியர்களை திமுக அவமானப்படுத்துவது இது முதல் முறை அல்ல என கூறியுள்ள அண்ணாமலை, இது ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட சம்பவம் அல்ல என்றும் சமூக நீதி என திமுக கூறுவது உண்மையில் சமூக அநீதியை தவிர வேறில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். நாகை மாவட்டத்தில் வேளாண்மையில் ட்ரோன்களின் பயன்பாடு அதிகரித்திருப்பதால் விவசாயிகள் பெருமளவில் பயனடைந்து வருகிறார்கள். படித்த இளைஞர்களும் வேலைவாய்ப்பினை பெற்று விவசாயத்தில் உத்வேகம் அடைந்துள்ளனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
காவிரி டெல்டா மாவட்டங்களில் தற்போது விவசாய பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. ராணுவம் முதல் விவசாயம் வரையில் டிரான்களின் பயன்பாடு என்பது தற்போது புதிய அத்தியாயத்தினை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் விவசாயிகள் தற்போது அதிக அளவில் டிரான்களை பயன்படுத்தி வருகிறார்கள். டிரான்களை கொண்டு இலைவழி உரம் அளித்தல், பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்துதல் போன்ற செயல்களை செய்து வருகிறார்கள். இந்த டிரான்களை படித்த பட்டதாரி இளைஞர்கள் முறையாக பயிற்சி பெற்று இயக்குகிறார்கள். இதனால் விவசாயத்துறையில் படித்த இளைஞர்களுக்கும் தற்போது வேலைவாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இதற்கான பயிற்சி வகுப்புகள் மத்திய அரசின் மூலம் திறன் மேம்பாட்டு பயிற்சி திட்டத்தில் இளைஞர்களை ஊக்குவிக்கும் வகையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதுபோல வங்கிகள் மூலமாக டிரான்களை வாங்குவதற்கும் கடன் உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. டிரான்களை கொண்டு பூச்சி மருந்தை தெளித்தல் அறுபது சதவீதம் வரையில் மட்டுமே மருந்து பயன்படுத்தப்படுகிறது. இதனால் விவசாயத்தில் மருந்து பயன்பாடு என்பது குறைந்துள்ளது. இதுபோல டிரான்களை கொண்டு இலைவழி உரமளிப்பதால் உரச்செலவு என்பதும் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகள் நேரம் குறைவதுடன் ஆள் செலவும் பொருளாதார செலவும் குறைந்துள்ளது. குறைந்த செலவில் அதிக லாபம் பெறும் வகையில் டிரான் தொழில்நுட்பம் பயன்படுத்தி விவசாயிகள் பயன்பெற்று வருகிறார்கள். இத்திட்டத்தின் மூலமாக பயன்பெற்ற குமார் என்பவர் கூறுகையில்,
பேர் குமார். சங்கமங்கலத்தில் கடந்த பத்து வருஷமாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து பிஏ படிச்சிருக்கேன். பிஏ படிச்சுட்டு ஒரு ரெண்டு வருஷமாக வேலை இல்லாமல் இருந்தேன். வேலை இல்லாமல் இருந்து என்னடா பண்ணுவேன்னு இருந்தேன். மத்திய அரசாங்கத்தில் இந்த ட்ரோன் கொடுத்தாங்க. இந்த ட்ரோனை வாங்கி நான் விவசாயிகளுக்கு இந்த மருந்து அடிக்கிற வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதனால ம விவசாயிகளுக்கு வந்து மருந்தோட ரேட்டும் கம்மியாக இருக்குது. இதனால வந்து எல்லாருக்கும் ஈ நேரமும் மிச்சப்படுது. இந்த திட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்தா மத்திய பிரசா மத்திய அரசாங்கத்துக்கு பாரதமர் பிரதமர் மோடியாவுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அப்படின்னா என் பேர் அஜித். இந்த ட்ரோன் மூலியமாக மருந்து அடிக்கிறதுனால எங்களுக்கு நேரம் அளவுலாம் மிச்சம், மருந்து அளவும் அதே மாதிரி குறையுது. இந்த இந்த ட்ரோன் உதவி அளித்த இந்த மத்திய அரசுக்கும் ம மத்திய பிரதம மந்திரிக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றி.
நாகை மாவட்டத்தை பொறுத்தமட்டில் மத்திய அரசின் மூலமாக விவசாயிகளுக்கு பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நாகை மாவட்டத்தில் தற்போது டிரான் தொழில்நுட்பம் என்பது மிகுந்த உதவியாக விவசாயிகளுக்கு இருந்து வருகிறது. குறிப்பாக வயல்வெளிகளில் வேலை செய்யும் விவசாயிகளுக்கு அதிக அளவில் நேரம் மிச்சப்படுவதாகவும் செலவு மிச்சப்படுவதாகவும் கூறி வருகிறார்கள். அதிக அளவில் மருந்து செலவு இல்லாமல் குறைந்த மருந்தினை கொண்டு அதிக பரப்பில், அதாவது கூடுதல் பயிர்களுக்கு மருந்து தெளிப்பதற்கு உதவியாக இருப்பதாகவும் குறைந்த நேரத்தில் இந்த தொழிலை செய்வதால் அவர்களுக்கு மிகுந்த லாபம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். டிரான் தொழில்நுட்பத்தை தெரிந்து கொண்ட இளைஞர்களும் வேலைவாய்ப்பினை பெற்றுள்ளார்கள். படித்த இளைஞர்களுக்கு இதன் மூலமாக வேலைவாய்ப்பும் கிடைத்துள்ளது. விவசாயிகளுக்கும் பேருதவியாக இந்த டிரான் ஆனது உதவி வருகிறது. எனவே டிரான் மூலம் மருந்தளிப்பது மருந்து தெளிப்பது என்பது விவசாயிகளுக்கு தற்போதைய சூழ்நிலையில் மிகுந்த உதவியாக இருப்பதாகவும் மத்திய அரசுக்கும் இதனை ஏற்படுத்தி கொடுத்த பாரத பிரதமர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து வருகிறார்கள். நாகையிலிருந்து டிடி தமிழ் மற்றும் ஆகாஷவாணி செய்திகளுக்காக செல்வன் ஜெபராஜ்.
இனி வருவது மாநில செய்திகள். அரியலூர் வாரச்சந்தை அருகே செட்டியேரி ஒட்டியிருந்த பொதுப்பாதையை எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக பொதுமக்கள் பயன்படுத்தி வந்தனர். கடந்த ஏழு வருடங்களுக்கு முன்பு காவல்துறை குடியிருப்பு வளாகம் அப்பகுதியில் கட்டப்பட்டதால் அந்த பாதை மூடப்பட்டது. எனவே அந்த பாதையை பொது பாதையாக மாற்றி பொதுமக்கள் பயன்பாட்டை கொண்டு வர வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சண்முகம் தலைமையில் இன்று போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அப்போது அரியலூர் கோட்டாட்சியருடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் பொதுமக்களுடன் மாநில செயலாளர் சண்முகம் கலந்து கொண்டார். ஆனால் பேச்சுவார்த்தையில் எவ்வித முடிவும் எட்டப்படவில்லை. இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய சண்முகம் தீர்வு கிடைக்கும் வரை காத்திருக்கும் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலில் பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை சுவாமி தரிசனம் செய்தார். திருக்கோயில் சார்பில் அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து நரசிம்மர் அமிர்தவல்லி தாயார் சுவாமியை தரிசனம் செய்தார். முன்னதாக மலையடிவாரத்தில் உள்ள மண்டபத்தில் தியானம் மேற்கொண்டார். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் ஆடி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான இறைவன் பிட்டுக்கு மண் சுமந்த லீலை இன்று கோலாகலமாக நடைபெற்றது. முன்னதாக சுந்தரேஸ்வரர் பிரியாவிடை மற்றும் மீனாட்சி அம்மன் மேளதாளங்கள் முழங்க புட்டுத்தோப்பு மண்டபத்தில் எழுந்தருளினார். பாண்டிய மன்னனாக திருப்பரங்குன்றத்தில் இருந்து முருகப்பெருமானும் திருவாதவூரில் இருந்து மாணிக்க வாசகரும் எழுந்தருள நடைபெற்ற பூஜைகளை அடுத்து சொக்கநாதர் கோயிலில் பிட்டுக்கு மண் சுமந்த லீலை திருவிளையாடல் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் கோட்டை திருப்பதியை சேர்ந்த தில்ஷாத் என்பவரின் ஏழு வயது குழந்தை இரண்டு நாணயங்களை வாயில் போட்டு விளையாடிய போது தொண்டையில் சிக்கியுள்ளது. இதையடுத்து குழந்தையை மீட்டு உடனடியாக திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். இதையடுத்து குழந்தைக்கு மயக்க ஊசி செலுத்தி இரண்டு நாணயங்களையும் வெளியே எடுத்தனர். குழந்தையை காப்பாற்றிய மருத்துவர்களுக்கு பாராட்டு குவிந்து வருகிறது. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே கீழகாயல்பட்டியில் தனியாருக்கு சொந்தமான பட்டாசு ஆலையில் பட்டாசு தயாரிக்கும் பணி நடைபெற்று வந்தது. அப்போது உராய்வு ஏற்பட்டு திடீரென வெடி விபத்து ஏற்பட்டது. ஊழியர்கள் அனைவரும் வெளியேறியதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் நீண்ட போராட்டத்திற்கு பின்னர் தீயை அணைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக வெம்பக்கோட்டை காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர்.
தாத்தா, உங்க கல்யாண போட்டோ எங்க இருக்கு?
அதெல்லாம் அவருக்கு தெரியாது. ஆனா அவரோட சிட்டி யூனியன் பேங்க் முதல் பாஸ்புக் மட்டும் பத்திரமா வச்சிருப்பார், ஞாபகமா.
இருக்காதா பின்ன? ஐம்பது வருஷமா தானே நீ எனக்கு ஒய்ஃபு.
ம்.
ஆனா அதுக்கு முன்னாடியே எனக்கு என் பிசினஸ்க்கு சிட்டி யூனியன் பேங்க் தானே வாழ்க்கை துணை.
வாடிக்கையாளர்களின் அன்பான ஆதரவுடன் நூற்றி இருபது வருடங்களை கடந்த மகத்தான சாதனை. சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
தாத்தா, உங்க கல்யாண போட்டோ எங்க இருக்கு?
அதெல்லாம் அவருக்கு தெரியாது. ஆனா அவரோட சிட்டி யூனியன் பேங்க் முதல் பாஸ்புக் மட்டும் பத்திரமா வச்சிருப்பார், ஞாபகமா.
இருக்காதா பின்ன? ஐம்பது வருஷமா தானே நீ எனக்கு ஒய்ஃபு.
ம்.
ஆனா அதுக்கு முன்னாடியே எனக்கு என் பிசினஸ்க்கு சிட்டி யூனியன் பேங்க் தானே வாழ்க்கை துணை.
வாடிக்கையாளர்களின் அன்பான ஆதரவுடன் நூற்றி இருபது வருடங்களை கடந்த மகத்தான சாதனை. சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
சேலம் ரயில்வே பாதுகாப்பு படையினர் ஓணம் பண்டிகையை இன்று விமரிசையாக கொண்டாடினர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை காணலாம்.
எல்லோரும் ஓர்குலம், எல்லோரும் ஓரினம், எல்லோரும் இந்திய மக்கள் என்று உலகிற்கு ஓங்கி உரைத்த மகாகவி பாரதியார் செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் என்று பாரத அன்னையை போற்றி புகழ்கிறார். மொழி, கலாச்சாரம், தனித்தன்மை, நில அமைப்பு, உடை, உணவு என பன்முகத்தன்மையிலும் ஒற்றுமை என்பதே நம்முடைய தாய் திருநாட்டின் பலமாக உள்ளது. இந்த பலத்தை நிரூபிக்கும் வகையில் ஒவ்வொரு பகுதியிலும் கொண்டாடப்படும் திருவிழாக்கள் மாநில எல்லைகளை கடந்து மனிதத்தை நிரூபித்து வருகின்றன. குறிப்பாக மண் சார்ந்து கொண்டாடப்படும் திருவிழாக்களை அனைவருக்கும் பொதுவானதாக இளைஞர்கள் மாற்றி வருகின்றனர். நல்லிணக்க தூதுவர்களாக மாறி வரும் இளைஞர்கள் தாங்கள் கல்வி பயில செல்லும் இடங்களிலெல்லாம் உற்சாகத்தை மட்டுமல்ல, பாரம்பரிய திருவிழாக்களையும் உடன் அழைத்து சென்று விடுகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கேரள மக்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படும் ஓணம் திருவிழா இன்றைக்கு தமிழகத்திலும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதுபோன்ற திருவிழாக்கள் மாநில எல்லைகளை கடந்து மாணவர்களை ஒருங்கிணைப்பதாக கூறுகிறார் பேராசிரியர் செந்தில்குமார்.
ஓணம் பண்டிகை வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். இது முக்கியமாக இந்த செலிப்ரேஷன்ஸ் ஃபுல்லாக வந்து கேரளா மாணவர்கள் தான் முன்னெடுத்து பண்ணாங்க. பட் கூட வந்து தமிழ்நாட்டு மாணவர்களும் மற்ற மா மற்ற ஸ்டேட் மாணவர்களும் சேர்ந்து இதை பண்ணுறதால மற்ற கல்ச்சர் அண்ட் மற்ற நாகரிகங்களையும் அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும்னு நினைக்கிறேன்.
மகாவிஷ்ணு எடுத்த வாமன அவதாரத்தில் வதம் செய்யப்பட்ட மகாபலி மன்னர் தன்னுடைய நாட்டு மக்களை காண வரம் கேட்டு பெறுகிறார். ஆண்டுக்கு ஒரு முறை நாட்டு மக்களை காண வரும் தங்களுடைய மகாபலி மன்னரை வரவேற்க கேரள மக்கள் கொண்டாடுவதே ஓணம் திருவிழாவாகும். பல வண்ண மலர்களால் அத்தப்பூ கோலமிட்டு பாரம்பரிய உடையணிந்து சேலத்தைச் சேர்ந்த கல்லூரி மாணவர்கள் ஓணம் திருவிழாவை சிறப்பாக கொண்டாடினர். செண்டை மேளம் முழங்க அழைத்து வரப்பட்ட மகாபலி மன்னரை வரவேற்று மோகினி ஆட்டம், கதகளி ஆட்டம் ஆகியவை அரங்கேறின. இதனால் அந்த இடத்தில் உற்சாகம் களை கட்டியிருந்தது.
ஊரில் இருக்க அந்த மாதிரி ஃபீல் தான் இங்கே இருக்குது. ஊரில் வந்து நம்ம நிறைய கேம் செலிப்ரேட் பண்ணுவாங்க, திருவாதிரை களி ஆடுவாங்க. அப்புறம் ஆனால் இங்கே வந்து எல்லாருமே அங்கே வந்து நம்ம மட்டும்தான் இருப்பான், கே கேரளா அவங்க மட்டும்தான் இருப்பான். ஆனால் இங்கே வந்து எல்லாருமே சேர்ந்து நம்ம கொலீக்ஸும் டீச்சர்ஸ் எல்லாருமே சேர்ந்து அந்த கல்ச்சர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி அந்த அந்த கேரளாவில் இருக்கிற ஃபீல் தான் இங்கேயும் வந்து செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போது நிறைய ஹாப்பியாக இருக்குது.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து கேரளா ஸ்டூடெண்ட்ஸோட இந்த ஓணம் செலிப்ரேட் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு புது ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த இந்த கோலம், அந்த செலிப்ரேஷன் டான்ஸ், அந்த என்ன சொல்கிறது, கதகளி, அந்த மாதிரி டான்ஸாக ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போகிறோம் அப்படின்றனால கொஞ்சம் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது.
மனதை உற்சாகப்படுத்தும் திருவிழாக்களில் இளைஞர்களின் பங்களிப்பு இணை பிரியாதது. பேதங்களை மறந்து மனங்களை ஒருங்கிணைக்கும் ஓணம் திருவிழா வரவேற்பை பெற்று வருகிறது.
இந்தியாவின் பன்முகத்தன்மையை நிரூபிக்கும் வகையில் ஓணம் பண்டிகை சேலத்தில் மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த முறை ஓணம் பண்டிகையின் போது மகாபலி சக்கரவர்த்தியை வரவேற்க கேரள மக்கள் மட்டுமல்ல, தமிழக மக்களும் தயாராகி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
இந்திய பங்குச்சந்தைகள் தற்போது ஏற்றத்துடன் நிறைவடைந்தன. மும்பை பங்குச்சந்தையின் குறியீட்டெண்ணான சென்செக்ஸ் நானூற்று ஒன்பது புள்ளிகள் அதிகரித்து எண்பதாயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஏழு புள்ளிகளாக வர்த்தகமானது. தேசிய பங்குச்சந்தையின் குறியீட்டெண்ணான நிப்டி நூற்று முப்பத்தைந்து புள்ளிகள் உயர்ந்து இருபத்து நான்காயிரத்து எழுநூற்று பதினைந்து புள்ளிகளாக வர்த்தகமானது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தெட்டு ரூபாய் ஆறு காசாக உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு எண்பது ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து எண்ணூற்று ஐந்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் அறுநூற்று நாற்பது ரூபாய் அதிகரித்து எழுபத்தெட்டாயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் வெள்ளி விலை நூற்று முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்கப்படுகிறது.
ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் தொன்னூற்று மூன்று காசுக்கு விற்பனையாகிறது. ஒரு லிட்டர் டீசல் விலை தொன்னூற்றி இரண்டு ரூபாய் ஐம்பத்தி இரண்டு காசுக்கு விற்கப்படுகிறது. அமெரிக்க ஓபன் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்திய வீரர் யூகி பாம்ப்ரி நியூசிலாந்தின் மைக்கேல் வீனஸ் இணை காலிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. கிராண்ட்ஸ்லாம் அந்தஸ்து கொண்ட அமெரிக்க ஓபன் டென்னிஸ் போட்டித் தொடர் நியூயார்க் நகரில் நடைபெற்று வருகிறது. ஆடவர் இரட்டையர் பிரிவில் காலிறுதி சுற்றுக்கு முந்தைய சுற்றில் யூகி பாம்ப்ரி மைக்கேல் வீனஸ் இணை ஜெர்மனியின் கெவின் கிராவைட்ஸ் டிம் புயேட்ஸ் இணையை ஆறுக்கு நான்கு, ஆறுக்கு நான்கு என்ற நேர் செட் கணக்கில் வீழ்த்தி காலிறுதிக்கு முன்னேறியது. பாரா பேட்மிண்டன் தரவரிசை பட்டியலில் இந்திய வீரர் சுகந்த் கடம் எஸ் எல் போர் பிரிவில் முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளார். இந்திய பாரா பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் மற்றும் ஆசிய பாரா விளையாட்டுப் போட்டிகளில் சுகந்த கடாம் பல்வேறு பதக்கங்களை வென்றுள்ளார். சமீபத்தில் அவர் ஸ்பானிஷ் பாரா பேட்மிண்டன் சர்வதேச போட்டியில் தங்கப்பதக்கம் வென்றிருந்தார். விரைவில் நடைபெறவுள்ள சீன பாரா பேட்மிண்டன் போட்டியில் பதக்கம் வெல்லும் முனைப்பில் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டுள்ளார். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள சுகந்த் கடாம், இந்தியாவை உலக அளவில் பெருமைப்படுத்த வேண்டுமெனவும் வருங்கால பாரா விளையாட்டு வீரர்களை ஊக்குவித்துக் கொண்டே இருக்க வேண்டுமெனவும் தெரிவித்தார். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு ஏழு மணிக்கு. வணக்கம்.